எட்டாம் இடம் ஒரு விதமான பாபத்துவமாக இருக்கிறதா சுபத்துவமாக இருக்கிறதா என்பதை பொறுத்து கணிக்கக்கூடிய ஒரு இடம். உயரமான இடம், மலைகள், இது அடுக்குமாடி கட்டடங்கள்னு மாத்திக்கங்க. அடுக்குமாடி 40 மாடி 20 மாடி கட்டடங்களில் நீங்கள் வசிக்கிறீர்கள். உங்களுக்கு எட்டாம் பாவகமும் செவ்வாயும் சுபத்துவமாக இருக்கிறார். மலை சார்ந்த இடங்கள்ல, அதாவது இப்போ நம்ம ஆதிபத்தியத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். காரகங்கள் அப்படின்னு வரும்போது இந்த காரகத்துவத்திற்கு ஒவ்வொன்றுக்கும் திருடனுக்கு சனி, வழிப்பறி கொள்ளைக்காரனுக்கு செவ்வாய், தெரியாம திருடுறவன் சனி, கழுத்துல கத்தியை வச்சு திருடுறவன் செவ்வாய். ஆதிபத்தியம் காரகத்துவங்களை எப்பொழுது அன்பு மாணவர்களே தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்கிறீர்களோ, மனசுக்குள்ளேயே போட்டு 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 உருட்டி எல்லா விதத்திற்கும் ரெண்டு வருதில்ல. திருடன் நேருக்கு நேராக கத்தியை கொண்டு வந்து வச்சு காசை குடுறான்னு கேட்குறானா செவ்வா. நீங்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது பஸ்ஸில் உங்களுக்கு தெரியாம பேக் எடுத்துட்டு போயிடுறானா சனி. தெரிந்து திருடுபவன் செவ்வாய், தெரியாமல் திருடுபவன் சனி.